இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்மளுக்கு ஒரு ஊருக்கு போகிற ஒரு வேலை வந்துருச்சுங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாமேன்னு யோசிச்சுட்டே இருக்கும் போது தான் நம்ம வீட்டில் இருந்த பாஸ்தா என்னை பார்த்து சும்மா கல்ல கல்லன்னு சிரிச்சுதுங்க. அதை பார்த்துட்டு சரி நம்ம பாஸ்தாவே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துரும், ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு கொடுத்தா, அதுவும் நம்ம ஸ்டைலில் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் குக்கரை வச்சுட்டேங்க. அதுக்கு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக பூண்டு நல்லா பொடியாக நறுக்கி போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். அது கூடவே நம்ம வெட்டி பொடியாக வச்சிருக்க வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் இது மூணுத்தையுமே போட்டு நல்லா வறுவறுன்னு வறுக்கணும். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். இது கூடவே சில்லி பவுடரும் மேகி மசாலாவும் நான் சேர்த்துக்கிட்டேன். என்கிட்ட சாஸ் இருந்ததா சாஸையும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லைங்களா. அப்புறம் என்ன, இது எல்லாத்தையுமே நல்லா குழைய வச்சுட்டு நம்ம கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிறோம். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது கொத்தமல்லியை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு அது கூடவே நம்ம வச்சிருக்க பாஸ்தா அதில் எடுத்து போடுங்க. நல்லா கலரி விட்டு ரெண்டு விசிலுங்க, ரெண்டே ரெண்டு விசில் விட்டு அதை ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். சும்மா சூப்பரான பாஸ்தா ரெடிங்க. என்கிட்ட கொஞ்சம் சீஸ் இருந்ததுனால அது கூட அப்படியே ஸ்லைஸ் மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் தம் போட்டு எடுத்தேன்னா செம்ம சூப்பரான ஒரு பாஸ்தா எனக்கு கிடைச்சிருச்சு. குழந்தைங்களும் நம்பவே இல்லைங்க, நீ தான் செஞ்சியா நீ தான் செஞ்சியான்னு கேட்டே இருந்தாங்கன்னா பாருங்களேன். அப்புறம் நிறைய பேர் நம்ம வீடியோஸை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா